ஒரு உலோகத்தின் ஒளிமின் நுழைவாய் மீறன் எஃப் நோட் ஆகும். மீற 4 எஃப் நோட்டையுடைய ஒளி அவ்வுலோகத்தின் மீது படும்போது காணப்படும் ஒளி இலத்திரன்களின் உயர்ந்தபட்ச இயக்கப்பாட்டு சக்தி. அப்போ ஒளிமின் நுழைவாய் மீடுரன் எஃப் நோட் ஆகும். இவங்க என்ன சொல்கிறாங்கண்டா, பிளம்மிங்கிற கருதுகோள் படி, இப்போ பிளம்மிங் என்ற ஒருத்தர் ஒரு விஷயம் சொல்லியிருக்கார். ஒரு அணு இருந்ததுண்டா, அணுவை சுற்றி ஒரு சக்தி மட்டத்தில் இலத்திரன் அசையும். இது என்ன செய்யும்னு கேட்டிங்கன்னா, ஒரு உறுதியான சக்தி மட்டத்தில் இருக்கும். E சமன் HF என்ற ஒரு இதில் இருக்கும். ஹெச் என்ற ஃப்ளமிங்கின் மாறிலி, எஃப் என்றது மீறன். ஒரு மீறனில் ஒரு குறிப்பிட்ட சக்தியை கொண்டிருக்கும். இந்த சக்தி மட்டத்துக்கும் இன்னொரு சக்தி மட்டத்துக்கும் இடையில என்ன வேறுபாடுன்னு கேட்டிங்கன்னா, இது முதலாவது ஹெச்எஃப்ண்டா இ சமன் என்னன்னு கேட்டிங்கன்னா இது ரெண்டாவது ஹெச்எஃப்பாக இருக்குது. அதாவது ரெண்டாவது சக்தி மட்டத்தில் சக்தியாக இருக்கும். இதே மூன்றாவதுண்டா மேலே மூணாவது போட்டுட்டு இ சமன் 3 ஹெச்எஃப் இருக்குது. சரியா? அப்போ ஒரு அணுக்கருவில் மூணு சக்தி மட்டத்துக்கு என்ன, ஒரு மேலே அது ஒரு ஹெச்எஃப், அடுத்த ரெண்டு ஹெச்எஃப், அடுத்த மூணு ஹெச்எஃப்பாக இருக்கும். சரியா? இந்த இலத்திரன் என்றவர் இந்த ஒரு ஹெச்எஃப்லேருந்து ரெண்டு ஹெச்எஃப் போகும்போது சக்தியை உறிஞ்சலோ அல்லது காலில் உறிஞ்சலாம். தான் சக்தியை எடுத்துக்கொண்டு இங்கே போகலாம், இல்லை சக்தியை வெளியிட்டு கொண்டும் இங்கே போகலாம். சரியா? இவர் இங்கே போகிறதுக்கு இந்த சக்தியை எடுத்துக்கொண்டு இங்கே வரையும் போகிறார். இந்த போகிறதுக்கு அவர் யூஸ் பண்ணுற சக்தி அளவு என்னன்னு கேட்டிங்கன்னா, இது என்ன சொன்னான், இதில் இது என்ன வருது, ஒரு ஹெச்எஃப், இது எவ்வளவு, ரெண்டு ஹெச்எஃப். அப்போ இதுக்குள்ளே இந்த இலத்திரன் இங்கேருந்து இங்கே போகிறதுக்கு கொண்டுள்ள சக்தி என்னன்னு கேட்டிங்கன்னா இ சமன் டெல்டா என் ஹெச்எஃப். அதாவது இந்த டெல்டா என்னன்றது இருக்கிறனால வித்தியாசம். அப்போ இ சமன் என்ன, ஒரு ஹெச்எஃப்பாக இருக்க போகுது. இதே இந்த முதலாம் படிலேருந்து மூன்றாம் படிக்கு வந்து எப்படி இருக்கும், ஒரு ஹெச்எஃப் எத்தனை ஹெச்எஃபாக போகுது, மூணு ஹெச்எஃபாக போகுது. அப்போ இ சமன் என்ன, டெல்டா என் ஹெச்எஃப். அதாவது நாலுலேருந்து சாரி மூணு தானே கொண்டு வந்தாங்க, மூணுலேருந்து ஒன்று போனால் எத்தனை, ரெண்டு ஹெச்எஃப்பாக இருக்கும் சக்தி. இந்த கான்செப்ட் தான் சொன்னேன். அதாவது ஒரு கருவை சுற்றி இலத்திரன் ஒரு சக்தி மட்டத்தில் சுற்றிட்டு இருக்கு. அந்த சக்தி மட்டத்துலேருந்து வேற ஒரு சக்தி மட்டத்துக்கு போகிறது சக்தியை உறிஞ்சவோ அல்லது காலலோ செய்யும். சரியா? இவங்க என்ன கேட்குறாங்க, இதை ஒளிமின் விளைவோட இது செய்கிறாங்க. அதாவது இந்த ஒளிமின் நுழைவாயிட மீறுறன் என்னன்னு கேட்டிங்கன்னா எஃப் நோட்டா. ஒரு மீறனில் இருக்குது, ஒரு ஒளி மின் நுழைவாய் மீறுறன். சரி, எஃப் நோட் ஆகும். மீறன் எஃப் 4 எஃப் நோட்டையுடைய ஒரு ஒளி அவ்வுலோகத்தின் மீது படும்போது, சரியா? அப்போ இந்த ஒரு உலோகம் இருக்குது, என்னது இருக்குது, உலோகம். இது என்ன, இதில் இருக்க இலத்திரனில் என்ன எஃப் நோட்டுன்ற ஒரு இதெல்லாம் அதிர்ந்து கொண்டு இருக்குது. இப்போ நான் என்ன செய்கிறேன்னா, இதுக்கு மேலே ஒரு 4 எஃப் நோட் மீறன் இருக்கிற ஒரு ஒளி அடிக்கிறேன். அடிக்கும்போது இதில் இருக்கிற இலத்திரன்கள், ஒளி இலத்திரன்களின் உயர்ந்தபட்ச இயக்கப்பாடு சக்தி. இப்போ இதில் இருக்கிற இலத்திரன் என்னத்தில் இணைஞ்சிருக்கு, எஃப் நோட்டில் இணைஞ்சு கொண்டிருக்கு. அதாவது எஃப் நோட்டில் இயங்கி கொண்டிருக்கு. 4 எஃப் நோட் இருக்கிற ஒரு ஒளியை அடிக்கிறேன். அடிக்கும்போது இந்த எஃப் நோட் இருக்கிறவர் என்ன செய்ய போகிறார், 4 எஃப் நோட் வரையும் போகிறார். அந்த எஃப் நோட்டில் இருக்கிறவர் என்ன, 4 எஃப் நோட் 4 மடங்கான சக்திக்கு போகிறார். அப்போ முதலாவது சக்தி முதல்ல என்ன, முதலாவது சக்தி மட்டம் ஒரு எஃப் நோட்.
ரெண்டாவது சக்தி மட்டம் 2 HF note, இது 2 HF note, இவர் 3 HF note, 4 HF note. அதானே அர்த்தம். முதலாவது இதுதான் உலோகம். இந்த உலோகத்தில் ஒரு HF note இருக்குது. இதை விட 4 மடங்கான ஒளியை அடிச்சேன்னா அப்போ எலக்ட்ரான் எங்கே இருந்து இங்கே இருந்து எலக்ட்ரான் எங்கே போகுது? 4 வரையும் போகுது. அப்போ நான் என்ன சொன்னேன்? இ சமன் என்ன? டெல்டா NHFன்னு சொன்னேன். சரியா? அப்போ இ சமன் என்னன்னு கேட்டிங்கன்னா டெல்டா என்ன 1லேருந்து 4 வரையும் போயிருக்கு. அப்போ 3 HF இருக்க போகுது, எஃப் நோட். சரி, அப்போ இது பேசிக்காக சிம்பிளாக கட்டுறாங்க. அதாவது பிளம்பிங் சொன்னவர் ஒரு கருவு சுற்றி இலத்திரம் ஒரு சக்தி மட்டத்தில் சுற்றிட்டு இருக்கு. அந்த சக்தி மட்டத்துலேருந்து இன்னொரு சக்தி மட்டத்துக்கு போகும்போது சக்தி உறிஞ்சவோ காலலோ செய்யும். அப்போ இந்த உலோகத்தில் எஃப் நோட்ன்ற ஒரு சக்தி மட்டத்தில் இலத்திரம் அசைஞ்சிட்டு இருக்கும்போது 4 எஃப் நோட் இருக்கிற ஒளியை அடிக்கிறேன். அப்போ எஃப் நோட் அதை விட 4 மடங்கான ஒளியை அடிக்கும் போது இந்த இலத்திரம் என்ன செய்யும்? 4 மடங்கான தூரத்துக்கு போகும், அந்த சக்தி மட்டத்துக்கு போகும். அப்போ என்ன செய்யும்? இந்த இயக்கப்பாடு சக்தியை வெளியிடும். இந்த இயக்கப்பாடு சக்திக்கு சமன்பாடு என்ன கேட்டிங்கன்னா இ சமன் டெல்டா NHFஆ இருக்கும். அதாவது இ சமன் 3 HF note.